அனைவருக்கும் வணக்கம். நம்ம அரசாணை எண் 231 தான் பார்க்குறோம். 1:30 தான் student is to teacher ratio, teachers to student ratio. வாங்க நம்ம இப்போ பார்க்கலாம். தொடக்கப்பள்ளியாக இருந்தால் 60 மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா 2 ஆசிரியர்கள் இருப்பாங்க. அதே போன்று ஒருவேளை உங்கள் பகுதியில் இருக்க பள்ளியில் 400 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா 11 ஆசிரியர் பணியிடங்கள் அங்கே இருக்கும் அப்படின்றதையும் இந்த அரசாணை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒருவேளை நடுநிலை பள்ளியாக இருந்தால் அதே 400 மாணவர்களுக்கு 10 ஆசிரியர் பணியிடம் அப்படின்றத நம்ம இந்த சார்ட்டில் பார்க்குறோம். இப்போ நம்ம 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை எந்த மாதிரி விகிதாச்சாரம் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 700 மாணவர்கள் படிக்கிற ஒரு 6 to 8 அந்த மிடில் ஸ்கூலாக இருந்தால் 20 ஆசிரியர்கள் வரைக்கும் அங்கே பணியிடம் இருக்கும் அப்படின்றதும், மேக்ஸிமம் 980 அதாவது 1000 மாணவர்கள் வரைக்கும் இருக்க பள்ளிக்கு 28 ஆசிரியர்கள் பணியிடம் இந்த அட்டவணைப்படி நம்ம பார்க்குறோம். நடுநிலை பள்ளிக்கு முதல் பாடம் அறிவியல், இரண்டாம் பாடம் கணிதம், மூன்றாம் பாடம் சமூகவியல், நான்காம் பாடம் மொழி பாடம். நடுநிலை பள்ளிக்கும் நம்ம ஒரு தலைமை ஆசிரியர், 2 இடைநிலை ஆசிரியர், பாட ஆசிரியர்கள் இருவர் அப்படின்னு குறைஞ்சபட்சம் எனது 5 பேர் இருப்பாங்க. துவக்கப்பள்ளியாக இருந்தால் ஒரு தலைமை ஆசிரியரும் ஒரு இடைநிலை ஆசிரியரும் குறைந்தபட்சம் இருப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்கள் ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட கவுண்ட் பொறுத்து அங்கே எத்தனை ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் இதை வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.